வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போலீசாருக்கு தண்ணி காட்டி யாழில் இயங்கி வந்த கொல்களம், 27 கால்நடைகள் உயிருடன் மீட்பு, ஒருவர் கைது. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராகும் நாமல் மகிந்த வழங்கிய அறிவுரை. காதலி வீட்டில் இருந்து காதலன் சடலமாக மீட்பு, சுன்னாகம் பகுதியில் பரபரப்பு. யாழில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் மீட்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் ஒஸ்மானியா கல்லூரிக்கு அருகாமையில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத கொல்களம் ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாண போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதிக்கு சென்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிசாந்த தலைமையிலான போலீஸ் குழுவினர் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டனர். அப்போது ஒருவர் மாடுகளை வெட்டி கொண்டிருந்தமையை அவதானித்துள்ளனர். உடனடியாக அவரை கைது செய்த போலீசார் அதிலிருந்த 150 கிலோ இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் அங்கிருந்த 21 மாடுகள் உயிருடன் மீட்கப்பட்டதுடன் 4 பெரிய ஆடுகள், 2 குட்டி ஆடுகளும் மீட்கப்பட்டன. இவை திருடப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஒரு நாளைக்கு 6 மாடுகள் வெட்டப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மாடுகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைக்காமல் பட்டினியில் இருந்ததால் மீட்கப்பட்ட மாடுகளுக்கு போலீசார் தண்ணீர் வைத்து மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாமல் ராஜபக்ஷ இன்னும் சில காலம் பொறுத்திருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டக்கூடிய வேட்பாளரையே பொதுஜன பெரமுன களமிறக்கும். அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவை கோரவில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் அது தொடர்பான தீர்மானத்தை கட்சியே எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் இளைஞராகவோ அல்லது நடுத்தர வயதுடையவராகவோ இருக்கலாம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் காதலியின் வீட்டிலிருந்து காதலனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள பெண் ஒருவரின் வீட்டிலிருந்தே குறித்த ஆணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆண் அந்த வீட்டில் வசிக்கும் பெண்ணுடன் காதல் தொடர்பில் இருந்ததாகவும் பெண்ணின் வீட்டாருக்கும் மகளின் காதல் தொடர்பு தெரிந்திருந்தமையினால் காதலி வீட்டிற்கு காதலன் சுதந்திரமாக வந்து செல்வதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காதலியின் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் காதலன் சடலமாக காணப்பட்டதில் தனது மகனின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக இளைஞனின் தாயார் மரண விசாரணையில் தெரிவித்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாக காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனிக்கோட்டை பகுதியில் பெருமளவான வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் கைப்பற்றப்பட்டு 1 லட்சம் ரூபாய் தண்டம் அறவிடப்பட்டுள்ளது. ஆனிக்கோட்டை பொது சுகாதார பரிசோதகர் பாலேந்திரகுமார் மற்றும் அஜந்தன் தலைமையில் பல வர்த்தக நிலையங்களில் திடீர் சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது முறையான விதத்தில் இறக்குமதி செய்யப்படாத மற்றும் நிறக்குறியீடுகள், சுட்டுத்துண்டுகள் இல்லாத வெளிநாட்டு பிஸ்கட் மற்றும் சாக்லேட் வகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பொருட்கள் தொடர்பில் இறக்குமதியாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் எதிராக நேற்று முன்தினம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கினை விசாரித்த நீதவான் அவர்களுக்கு கடும் எச்சரிக்கை செய்யப்பட்டதுடன் 1 லட்சம் ரூபாய் தண்டமாக அறவிடுமாறு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முழங்காவில் கடற்படை முகாமில் பணியாற்றிய கடற்படை சிப்பாய் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கடற்பரப்பில் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை பாதுகாப்பறையில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை எடுத்து தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பாக முழங்காவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் பிரதேச சபைக்கு சொந்தமான மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி ஓரங்களில் மருத்துவ கழிவுகள் உட்பட பொலித்தீன் கழிவுகள் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளமை சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வீதியோரங்களில் பொலித்தீன் பைகளால் சுற்றப்பட்டு பாரிய அளவு குப்பைகள் வீதியோரங்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் கொட்டப்பட்டுள்ள நிலையில் அவை காற்று காரணமாக முழு பகுதியிலும் நிறைந்து காணப்படுவதுடன் மிருகங்களும் அவற்றை உண்ணும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவ கழிவுகள் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதுடன் மாவட்டத்தின் பிரதான வீதியில் இவ்வாறான குப்பைகள் நீண்ட காலமாக கொட்டப்பட்டு வருவதை மன்னார் பிரதேச சபை கவனத்தில் கொள்ளாமல் குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்காத நிலையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதே நேரம் அவ்வப்போது பெய்யும் மழையின் போது டெங்கு நுளம்புகளும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. எனவே அப்பகுதியில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை உரிய விதமாக அகற்றுவதுடன் அப்பகுதிகளில் குப்பைகளை கொட்டும் நபர்களுக்கு எதிராக பிரதேச சபை மற்றும் சுகாதார ஊழியர்கள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்களால் கோரிக்கை விடப்பட்டுள்ளது.
எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பினூடாக சுதந்திர குறிகாட்டியின் பிரகாரம் 180 நாடுகளின் வரிசையில் இலங்கை 35.21 புள்ளிகளுடன் 150வது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு இலங்கை 135வது இடத்தில் காணப்பட்டது. இலங்கையில் பத்திரிகை சுதந்திரம் 2009ஆம் ஆண்டு வரை நாட்டில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்துடன் தொடர்பு பட்டிருந்ததாக எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்ட போது பல பத்திரிகையாளர்களுக்கு எதிராக இடம்பெற்ற குற்றங்களுக்கு இன்னமும் நீதி வழங்கப்படாத நிலையே காணப்படுவதாகவும் குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலத்திலேயே 44 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் பெரும்பாலானோர் வடக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் இவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்பதும் கவலைக்குரிய விடயமாகும் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் சனத்தொகை சுமார் 1,44,000 குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள தெரிவித்தார். 10 ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவது இதுவே முதல் முறை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய மக்கள் தொகை குறைவின் சதவீதம் 0.6% என தெரிவித்துள்ளார். இதனால் பெண்களின் தொகை 70,000-உம் ஆண்களின் தொகை 74,000-உம் குறைந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் போது பிறப்பு எண்ணிக்கை 27,421ஆக குறைந்துள்ளதோடு இறப்பு எண்ணிக்கையும் 1,447ஆக அதிகரித்துள்ளது. மேலும் மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில் திருமணங்களின் எண்ணிக்கை 19,784ஆக குறைந்துள்ளது.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.